ஐஸ்வர்யம் மேன்மேலும் பெருகுவதற்கு 28 நாட்கள் பாராயண முறை. ஐஸ்வர்ய பாராயணத்தில் சொல்லப்படக்கூடிய மூன்றாவது முறை இது. அதாவது இதற்கு தேவையான நாட்கள் ஒரு மாதம் 28 நாட்கள். இம்முறையில் முதல் 22 நாட்கள் வரையில் நாள் ஒன்றுக்கு 2 சர்க்கங்கள் வீதம் 44வது சர்க்கம் முடிய பாராயணம் செய்ய வேண்டும். அதற்கடுத்து 23வது நாள் முதல் 28வது நாள் வரையில் கொஞ்சம் டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க, அதை இப்போ சொல்கிறேன். 23ஆம் நாள் சர்க்கம் 45லிருந்து 49 வரை, 24ஆம் நாள் 50லிருந்து 52 வரை, 25ஆம் நாள் 53லிருந்து 58 வரை, 26ஆம் நாள் 59லிருந்து 61 வரை, 27ஆம் நாள் 62லிருந்து 65 வரை, 28ஆம் நாள் 66லிருந்து 68 வரை. அதற்கடுத்து யுத்த காண்டத்தில் இருக்கக்கூடிய 111 மற்றும் 131வது சர்க்கங்களும் ப்ளஸ் நம்ம எப்பயும் போல் முடிக்கிறப்போ ஸ்ரீராம பட்டாபிஷேக சர்க்கத்தையும் படித்து முடித்து பிராமண போஜனம் சேவித்ததோட நம்மளுடைய Sundarakanda பாராயணம் நிறைவு பெற்றதாக அர்த்தம். Thank you.